நான் ஆணையிட்டால் சாங்கை பத்தி என்னன்னு கேட்டா, அந்த சாங் வந்து முதல்ல நான் ஆணையிட்டால்னு இல்லை, நான் அரசன் என்றால் என் ஆட்சி என்றால் இங்கு ஏழைகள் வேதனைப்பட மாட்டார்னு தான் ரெக்கார்ட் பண்ணோம். அப்ப அந்த பாட்டை கேட்டுட்டு நாகிரெட்டி என்ன பண்ணாரு, என்ன மிஸ்டர் வாலி, அப்போ காங்கிரஸ் கவர்மெண்ட் எட்டு பத்து வரிய இதெல்லாம் இருக்கக்கூடாது, இதெல்லாம் கண்டிப்பா நான் ஒத்துக்க மாட்டேன், ஒரு தலைவன் உண்டு, அதெல்லாம் அதெல்லாம் பல இடங்கள் இருக்கு, அப்புறம் காக்கைகள் கூட்டத்தை ஒழிப்பேன் அது சொல்றீங்க அப்படின்னு சொல்லி பல இடங்கள் அதை நான் ஒத்துக்க மாட்டேன்ட்டார். எம்ஜிஆர் கிட்ட பேசிட்டீங்களா நீங்க என்ன இந்த மாதிரி காசிபதி அப்ஜெக்ட் பண்றாருன்னு சொல்லியிருக்கேன், நீங்க போய் கொஞ்சம் பார்த்து கரெக்ட் பண்ணுங்களேன் சின்னவரான்னாரு. நான் எம்ஜிஆரை பார்த்தேன், அண்ணா இந்த மாதிரி ஒரு பத்து வரி நான் ஒத்துக்க மாட்டேன்னு அந்த சென்சார் ஆஃபீஸர் சொல்றாரு, என்னென்ன பண்ணலான்னு. என்ன சொன்னார் தெரியுங்களா எம்ஜிஆர்? நானா இருந்தா பிள்ளையார் சூழியை தவிர அத்தனையுமே என்ஜி பண்ணியிருப்பேன். நீங்க வந்து அந்த படத்துல அதை விட்டா வேற உங்களுக்கு ஒரு சோசியல் மெசேஜ் சொல்ல பாட்டு இல்லை, அதனால இதை வந்து அந்த மாதிரி அர்த்தத்துல நான் எழுதல, இல்ல இல்ல நீங்க அதை மாத்திருங்கன்னாரு. எனக்கு அண்ணா பீச்சில் பேசிய ஒரு மீட்டிங்ல நான் ஆணையிட்டால் ஒரு ரயில் கூட ஓடாதுன்னு ஒரு ஒரு மீட்டிங்ல பேசினார். ஸோ அது நடந்து விட்டால் அப்படின்னு நான் அந்த பாட்டை மாத்திட்டேன். அப்புறம் எல்லா வரையுமே அதில் உள்ள வரிகள்லாம் மாற்றப்பட்டு சென்சார்ல ஓகேயான வரி தான்.
எதிர்காலம் வரும் என் கடமை, இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழி.